என் அன்பு பிள்ளையே, நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகின்றோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகின்றது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலேயே போய்விடும். குழந்தையாய் இருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்கப் பழகினாய். அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து ஓடுகின்றாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்த்து கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும். குழந்தையே, நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. என்னை நினை, பொறுமையோடு என்னை நம்பு. பயம் இல்லாமல் உன் முன்னேற்றத்திற்கான வித்தாக அமையும் வார்த்தைகள் தான் உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் கவசமாக காக்கும். நான் உன்னை மறக்க இயலாது. நீ என் அனுகிரகத்தை விரும்புகின்றாய். நீங்கள் எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன். எப்போதும் உங்களுடனே இருப்பேன். சோதனை அதிகமாக வருகின்றது என்றால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே தங்கமே. நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாயியின் பார்வை. எல்லாம் சரியாகத்தான் போகின்றது. இனி குழப்பமில்லை. சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். அமைதியாயிருந்து என் Sai சத்சரிதத்தை படி. பிறகு நடக்கப் போகும் அதிசயத்தை நீயே காண்பாய். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் தங்கமே. நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான்.
நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிகவும் முக்கியம் குழந்தையே. நீயே உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. உன் அருமை உனக்கு இப்போது தெரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமே அமையும். அப்போது நீ நினைத்த வாழ்க்கை, வரன், நலம் இவை அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வெளிப்புறமாக நீங்கள் செய்யும் ஆராதனை உங்களுக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உங்களை காப்பாற்றுகின்றேன். கவலைகளை எல்லாம் தூர எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே. நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் உன் வாழ்வில் இப்போது நடக்கப் போகின்றது. உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வர வைத்தேன். அப்பாவை நம்பு, உன்னை ஏமாற்ற மாட்டேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது குழந்தையே. கோபம் வரும்பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி சாயி என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன் மனசாட்சியை தொட்டு சொல். நீ செய்த அத்தனை தவறையும் என்னை கேட்டா செய்தா? இல்லை, நான் இருக்கின்றேன் என பயந்து செய்யாமல் இருந்தாயா? அன்று நான் ஒரு பொருட்டாக இல்லாத போது இன்று உன் துன்பத்திற்கு நான் எப்படி காரணமாவேன் குழந்தையே? அனைத்திற்கும் நீயே பொறுப்பு என்றாலும் உன் வேண்டுதலுக்கு என்னிடத்தில் மன்னிப்பு உண்டு. கலங்காதிரு, எல்லாம் சரியாகும். நீ எடுத்த முடிவு சரிதான், சந்தேகமே வேண்டாம். தயங்காமல் அனைத்தையும் செய். அனைத்தும் நன்மையாகவே முடியும். நான் பார்த்துக் கொள்கின்றேன். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. சுசகமாக சொல்லி எனக்கு பழக்கமே இல்லை. தருகின்றேன் என்பதால் தான் காக்க வைக்கின்றேன். இல்லையென்றால் உன்னை கேட்கவே வைத்திருக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். அன்பு குழந்தையே, நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள். நடந்த பின்னே நடந்ததும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வாழ்க்கை தடுமாறும். முறையாக பயிற்சிகள் செய். உன் லட்சிய கனவு நிச்சயமாக நிறைவேறும். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. சாமர்த்தியம் இருந்தால் எதையுமே சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி.
தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாகற்காய் குணம் கசப்புத்தான். சில உறவுகள் தேன் போல பேசினாலும் அவர்களின் உள்ளம் கசப்புத்தான். மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டும்தான். அன்போடு ஒருபோதும் விளையாடாதே குழந்தையே. பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றில் இல்லை. உள் மனதில் சாய்ராம் என்றால் நீங்கள் எங்கிருந்தாலும் நான் ஓடி வருவேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது குழந்தையே? சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். உன்னிடம் எனக்கு பிடித்ததே இந்த விடாமுயற்சிகள் தான். எந்த துன்பம் வந்தாலும் எதற்குமே அஞ்சாமல் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலைகளை செய்கின்றாயல்லவா, அதுவே உன்னை வாழ்வில் உயர்த்தும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவது தான். குற்றம் செய்த நெஞ்சம் குறுகுறுக்கும் என்பது அன்றைய பழமொழி. குற்றம் செய்த நெஞ்சம் மற்றவரையே குறை கூறும் என்பது இன்றைய பழமொழி. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. என் தங்கமே, கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான். உன்னை காயப்படுத்தியவர்கள் எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் அவர்களை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கும் விதிக்கு தெரியும் அடங்கும் நாள் தொலைவில் இல்லை என்பது. ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். உன் மௌனமே உன்னை வெறுப்பவர்களுக்கு சிறந்த பதில். அன்பின் ஏக்கம் சிலரை வலிமையாக்குகிறது, பலரை தனிமையாக்குகின்றது. நீ உள்ளத்தால் எவ்வளவு உயர்ந்தவன் என்பது கடவுளுக்கு மட்டுமே தெரியும். உன் எதிரிகளை குழப்பத்தில் அச்சுறுத்தும் மிக வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் உன் பொறுமையும் தான் குழந்தையே. அவமானப்படும் போதும் அவமானப்படுத்தப்படும் போதும் கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னைப் போல வாழ வேண்டும் என உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. பணத்தால் கடவுளை கூட விலைக்கு வாங்கலாம். ஆனால் அவரின் அருளை அன்பால் மட்டுமே வாங்க முடியும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக் கொள்ளாதே. ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் நீ மாற வேண்டி வரும். நீ நீயாக இரு, நல்லபடியாக இரு, நல்ல மனதோடு இரு, நல்ல செயல்களையே செய், நல்லதே நடக்கும். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய், இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக. அன்பாய் பேசுங்கள், உறவு நீடிக்கும். அறிவாக பேசுங்கள், உயர்வு நீடிக்கும். அளவாக பேசுங்கள், உரிமை நீடிக்கும். அழகாக பேசுங்கள், நட்பு நீடிக்கும். அர்த்தமாக பேசுங்கள், கண்ணியம் நீடிக்கும். அழுத்தமாக பேசுங்கள், தொழில் நீடிக்கும். அமைதியாக பேசுங்கள், ஆயுள் நீடிக்கும். மனம் திறந்து பேசுங்கள், ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். மனிதனைத் தவிர பிற உயிர்கள் ஒருபோதும் தன் குணங்களையும் இயல்புகளையும் ஒருபோதும் மாற்றிக்கொள்வதே இல்லை. யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக் கொள்வது. எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அது போலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் புண்ணியம் சேராது குழந்தையே. என் வைரமே, நீ என்னை தாயா தந்தையா நண்பனாய் நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உனக்கு நிழலாக துணையிருப்பேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டுவிடலாம். பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. நான் இருக்க பயம் ஏன்? இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.